அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கிதாபு முஸ்தலஹுல் ஹதீஸ், முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற கிதாப் லில் இமாமி யூசுஃபில் கர்லாவி, யூசுஃபில் கர்லாவி இமாம் அவர்களுக்குரிய முஸ்தலஹுல் ஹதீஸ் என்னும் கிதாப். இந்த கிதாபினுடைய முதல் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த பாடங்கள் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அல்லாஹு தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக நாம் பல்வேறு விதமான தீன் சம்பந்தமான, துனியா சம்பந்தமான சேவைகளை ஆற்றி வருகிறோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி சிறப்பான முறையில் தொடர்ந்து நடைபெறுவதற்கு அனைவரும் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையான காரியங்களில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நாம் ஆற்றுகிற இந்த சேவைக்கு பொருளாதார பங்களிப்பு செலுத்த நாடுபவர்கள் இங்கே நம்முடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வழங்கப்பட்டுள்ளது, அல்லது அதே போன்று கியூஆர் கோடும் இங்கே வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தங்களுடைய பொருளாதார பங்களிப்புகளை செலுத்திக் கொள்ளலாம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மையான காரியங்களில் முந்தி செல்லும் தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. முதல் நாள் பாடமான இன்றைய பாடத்திலே முஸ்தலஹுல் ஹதீஸ் இமாம் யூசுஃபுல் கர்லாவி இமாம் அவர்களுடைய முஸ்தலஹுல் ஹதீஸினுடைய முதல் நாள் பாடத்திலே அமர்ந்திருக்கிறோம். இன்றைய பாடத்திலே நாம் இல்மு உசூலில் ஹதீஸ், உசூலுல் ஹதீஸ் இல்மை குறித்த செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். காரணம், இந்த கிதாப் முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற இந்த கிதாப் ஹதீஸுகளினுடைய உசூலை பற்றிய கிதாபாக இருப்பதனால் உசூலுல் ஹதீஸ் இல்ம் என்றால் என்ன, அதனுடைய விளக்கங்கள் என்ன, அதே போன்று அது உருவான வரலாறு என்பதை குறித்த ஒரு செய்திகளை ஆரம்பமாக இந்த முதல் நாள் பாடத்திலே நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், உசூல் ஹதீஸை பற்றி அறிந்து கொள்வோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இங்க நாம குறிப்பிட்டுள்ளோம் இல்முல் ஹதீசி கிஸ்மானி. சுருக்கமான முறையில ஹதீஸை குறித்த இல்மை இமாம்கள் நமக்கு இரண்டு பங்காக சொல்லித் தருவாங்க. ஹதீஸுகளை பற்றிய இல்ம் அப்படின்னா அதை இரண்டு பங்காக சொல்லுவாங்க. முதலாவது நமக்கு பார்த்தாலே தெரியும், இல்முல் ஹதீசி ரிவாயத்தன். அதே போன்று இரண்டாவது பார்க்கணும் இல்முல் ஹதீசி திராயத்தன்.
அப்ப இல்முல் ஹதீஸ் ரிவாயத்தன்னா என்னது, அதே போன்று தி திராயத்தன்னா என்னது என்பதை குறித்த ஒரு சிறிய விளக்கம். இல்முல் ஹதீசி ரிவாயத்தன் அப்படின்னா அதாவது ஹதீஸை பற்றிய படிப்பது, அவ்வளவுதான். ஹதீஸுகளும் அதனுடைய விளக்கங்கள், அதை பற்றிய விஷயங்களை அறிந்து கொள்வது, இது சம்பந்தமான கிதாபுகள் தான் நாம சஹீஹுல் புகாரி, சஹீஹுல் முஸ்லிமு, அதே போன்று மற்ற சுனனுகள், மற்ற ஹதீஸ் கிதாபுகள், இதுவெல்லாம் இல்முல் ஹதீசி ரிவாயத்தன் சம்பந்தமானது. இப்ப நாம சஹீஹுல் புகாரி படிக்கிறோம் அப்படின்னா அது ஹதீஸை குறித்த கல்விதான் ரிவாயத்தன். இன்னொரு இல்முல் ஹதீஸ் இருக்குது, அதற்கு பெயர் திராயத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திராயத்தன் என்பதுதான் இப்போ நாம இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்னும் கிதாபு சம்பந்தமான இல்ம். அதாவது இல்முல் ஹதீஸை சனது என்ன, மத்துனு என்ன, அது மக்பூலா மர்தூதா, லஈஃபா சஹீஹா, ஹசனா ஹசனுல் கைரிஹியா என்று ஹதீஸுகளுடைய சனதினுடைய தரத்தை ஆய்வு செய்வது சம்பந்தமான ஹதீஸை குறித்த கல்வி. இதற்குத்தான் இல்முல் ஹதீசி திராயத்தன்னு சொல்லுவாங்க. இது சம்பந்தமான கிதாபுகள்ல ஒண்ணுதான் இப்ப நாம் பார்த்து கொண்டிருக்கிற முஸ்தலஹுல் ஹதீஸ். அதே போன்று இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹமஹுல்லாவிற்குரிய நுஹ்பத்துல் ஃபிக்ர், இது போன்ற நிறைய கிதாபுகள் இருக்கு. மிஷ்காத்துல் மசாபிஹுடைய முகத்திமால நாம பார்த்தாலும் தெஹ்லவி இமாமிற்குரிய ஒரு இல்முல் முஸ்தலஹில் ஹதீஸ், இல்முனுடைய உசூலை பற்றிய ஒரு தொகுப்பை அங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படி இல்முல் ஹதீசி ரிவாயத்தன்னா நாம ஹதீஸை படிப்பது, புகாரி முஸ்லிம் ரஹமஹுல்லாவுடைய ஹதீஸை படிப்பது, இதுதான் ரிவாயத்தன் ஹதீஸை குறித்த கல்வி. திராயத்தன் ஹதீஸை குறித்த கல்வினா என்னது? அதுதான் அதனுடைய அடிப்படைகளை, ஹதீஸினுடைய அடிப்படைகளை அறிந்து கொள்வது, அது எப்படி, அதன் தரம் என்ன என்பது குறித்ததான கல்வி. இந்த இல்முல் ஹதீசி திராயத்தன் என்பதை உலமாக்கள் இல்மு உசூலில் ஹதீஸ் என்றும் சொல்லுவாங்க, இல்மு முஸ்தலஹில் ஹதீஸ் என்றும் புழக்கத்தில் அதற்கு பெயர் உள்ளது. விளக்கம் இல்ம் ஹதீஸினுடைய தரத்தை பற்றியது. அப்போ இப்ப நாம இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் யூசுஃபுல் கர்தாவி இமாமுடைய கிதாபு இந்த இல்முல் ஹதீசி திராயத்தன் சம்பந்தமான இல்மாக உள்ளது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். இப்போ பொதுவாகவே ஒரு கிதாபை நாம துவங்குறோம் அப்படின்னு சொன்னா அந்த கிதாபு என்ன ஃபன்னு அப்படின்னு நாம முதல்ல அறியணும். ஒரு நஹவினுடைய கிதாப், உதாரணமா நாம கத்துருன் நதா அப்படின்னு ஒரு கிதாபு படிக்க போறோம் அப்படின்னா அது என்ன ஃபன்னு, நஹவினுடைய ஃபன்னு. அப்ப நஹவினுடைய விளக்கங்களை நாம படிக்கணும் ஆரம்பத்துல. அதே போன்றுதான் இல்மு உசூலில் ஹதீஸை நாம அந்த ஃபன்னு தொடர்பான ஒரு முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் கிதாபை நாம துவங்குறோம் அப்படின்னா இல்மு உசூலில் ஹதீஸை பற்றி சிறிய ஒரு விளக்கத்தை பார்த்துட்டோம். இப்ப மபாதி அஷரா அப்படின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொரு ஃபன்னை குறித்த பத்து செய்திகள்.
மபாதி அஷரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபன்னை குறித்த பத்து செய்திகள். இந்த ஃபன்னினுடைய ஒட்டுமொத்த சுருக்கத்தை அங்க கொண்டு வந்துருவாங்க. இப்படி ஒவ்வொரு ஃபன்னுக்குமே இந்த மபாதி அஷரான்னு ஒண்ணு உள்ளது. அப்ப நாம் இந்த கிதாபான முஸ்தலஹுல் ஹதீஸ் எனும் கிதாபை நம்ம துவங்குறதுக்கு முன்னாடி அதனுடைய ஃபன்னான இல்மு உசூலில் ஹதீஸ், இந்த ஃபன்னை குறித்த இந்த மபாதி அஷரவை நாம பார்க்கணும். பார்த்தாதான் நமக்கு இந்த ஃபன்னை குறித்த ஒரு முன்னோட்டம் நமக்கு தெரியக்கூடியதா இருக்கும். பாருங்க, முதலாவது மபாதி அஷரன்னா ஒண்ணு இல்ல, பத்து காரியங்கள், துவக்கமான பத்து காரியங்கள். அதுல ஒண்ணுதான் ஹத்துன்னு சொல்லுவாங்க. ஹத்துனா தாரீஃப், அந்த இல்மினுடைய அந்த ஃபன்னுடைய தாரீஃப் என்ன. இப்ப இல்மு உசூலில் ஹதீஸினுடைய தாரீஃப் என்ன பாருங்க. இல்மும் பி உசூலியும் வ கவாஇத யுஅரஃபு பிஹா அஹ்வாலு சனதி வல் மத்னி. வல் மத்னின்னு தாவுக்கு சுக்கூன் வைக்கணும். வல் மத்தனி நம்ம தாவுக்கு ஃபதஹ வச்சிடக்கூடாது யாரும். வல் மத்னி மின் ஹைசுல் கபூலி வர் ரத்தி. இப்ப பாருங்க, விளக்கம் அதுதான். இந்த இல்மு உசூலில் ஹதீஸுடைய தாரீஃப் என்ன? அது இல்மும் பி உசூலியும் வ கவாஇத, ஒரு சில அடிப்படை சட்டங்களை கொண்ட ஒரு கல்வியாகும். அடிப்படை சட்டங்களை அறிவது. யுஅரஃபு பிஹா அஹ்வாலு சனதி வல் மத்னி. சனது மத்துன்னு ரெண்டு இருக்கு. ஒரு ஹதீஸ் எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஹதீஸிற்கு சனதுன்னு ஒண்ணு இருக்கும், மத்துன்னு ஒண்ணு இருக்கும். உதாரணத்துக்கு இன்னமல் அமாலு பின்னியாத் அப்படிங்கிற ஹதீஸ், அதைத்தான் மத்துன்னு சொல்லுவோம். அதற்குண்டான சனது என்ன? அதற்கு மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவங்களுக்கு மேல உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்படி மேல போகும். இதுதான் சனது. மத்துனுனா அந்த வார்த்தை, ஹதீஸினுடைய வார்த்தைகள், முபாரக்கான வார்த்தைகள். சனதுனா அதை தொடர்ந்து மேல் வரக்கூடிய தொடர், அந்த சனதுங்க. அப்ப சனது இன்னும் மத்துனினுடைய நிலைகளை எதை கொண்டு அறியப்படும் அந்த சட்டங்களை கொண்ட ஒரு கல்வி. எந்த அடிப்படையில்? மின் ஹைசுல் கபூலி வர்றது, ஏற்றுக்கொள்ளப்படுதல் நிராகரிக்கப்படுதல் என்னும் விதத்தில் ஒரு சனது மத்தினுடைய நிலைகளை எவைகளை கொண்டு அறியப்படுமோ அந்த சட்டங்களை, அடிப்படை சட்டங்களை கொண்ட ஒரு இல்மு தான் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ் என்பது. அப்ப இல்மு உசூல் ஹதீஸ்னா என்னது? சனதையும் மத்தினையும் அது மக்பூலா மருதுதா என்று நமக்கு தரம் பிரித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒன்றுதான் இந்த உசூலுல் ஹதீஸு என்பது. மௌலூ ரெண்டாவது இல்மு உசூலில் ஹதீஸினுடைய மௌலூ என்ன? மௌலூனா எதை பற்றி இந்த இல்முல பேசுவாங்க? அஸ்ஸனது வல் மத்னு மின் ஹைசு சிஹத்தி வல் ஹசனி வ நஹவி தாலிக. அந்த மத்னையும் சனதையும் அது சிஹத்து எனும் விதத்தில், ஹசனு எனும் விதத்தில், இதற்கெல்லாம் விளக்கம் நமக்கு உள்ள போகும்போது தெரியும். சஹீஹனா என்ன, ஹசன்னா என்ன, வ நஹவி தாலிகனா சஹீஹுல் கைரிஹி இருக்கு, ஹசனுல் கைரிஹி நிறைய இருக்கு. அப்ப இது போன்றவை, இது இந்த சிஹத்து ஹுஸ்னு விதத்தில் இது போன்றவைகளுடைய அடிப்படையில் சனது மத்துனை பற்றி தான் இங்க பேசுவாங்க. இந்த சனது இந்த மத்துனு சிஹத்து சஹீஹு, இந்த சனது ஹசனு, இந்த சனது ஹசனுல் லிகைரி என்று இத மௌதுனா என்னது? ஒரு ஃபன்னுல எதை பற்றி பேசுவாங்க, இப்போ இல்மு நஹ்வு எடுத்துக்கிட்டோம்னா கலிமத்து கலாம், அதுல மௌது கலிமாவையும் கலிமத்து கலாமை பற்றி தான் அங்க பேச்சு இருக்கும். அதே போன்று இல்மு உசூலில் ஹதீஸ்னா எதை பற்றி பேச்சு இருக்கும்? சனது மத்னை குறித்து தான் பேச்சு இருக்கும். மூணாவது சமரத். சமரத்னா பலன். இந்த இல்மு உசூலில் ஹதீஸ் மூலமா நமக்கு என்ன பிரயோஜனம்? என்ன பிரயோஜனம்? மஅரிஃபத்துல் ஹதீசி சஹீஹி மின் கைரிஹி, சஹீஹான ஹதீஸை அது அல்லாதவைகளிலிருந்து பிரித்தறிந்து கொள்வது. எது சஹீஹி எது கைரு அப்படின்னு நாம என்ன பண்ணலாம்? சஹீஹான ஹதீஸை மற்றவைகளிலிருந்து நாம பிரித்தறிந்து கொள்வதுதான் இந்த ஹதீஸ், இந்த இந்த ஃபன்னினுடைய ஒரு பிரயோஜனம். அதே மாதிரி நாலாவது பெயர். இந்த இல்மு உசூலில் ஹதீஸுக்கு என்ன பெயரு? இல்முல் ஹதீசி திராயத்துன்னு சொல்லுவோம். இல்மு முஸ்ஸலஹில் ஹதீஸ்னு பேரும் இருக்கு, இல்மு உசூல் ஹதீஸுங்கிற பெயரும் இருக்கு. அதே மாதிரி இஸ்திம்தாத், எங்கிருந்து எடுக்கப்படுதல் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. எங்கிருந்து எடுக்க இந்த இல்மை எங்கிருந்து எடுக்கப்படுது? மின் தத்தப்புஇ அஹ்வாலி ருவாத்தில் ஹதீஸ், ஹதீசுகளுடைய ராவிகளுடைய நிலையை ஆய்வு செய்வதிலிருந்து எடுக்கப்படும், வேற எந்த ஒன்றை கொண்டும் அல்ல. இந்த இல்மு உசூல் ஹதீஸ் என்பது எதன் அடிப்படை எங்கிருந்து எடுக்கப்படுதுன்னா ராவிகளுடைய வாழ்க்கை முறையை வச்சுதான் அந்த சனது, அந்த ஹதீஸ் என்பது எப்படிப்பட்டதுன்னு முடிவு செய்வாங்க. ஹதீசுகள்ல எப்பொழுதுமே குறை இருக்காது. ஏன்னா ஹதீசுகள் என்பது அதை மொழிந்தவர்கள் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல எந்த ஒரு குறையும் ஒருபோதும் இருக்காது. அதை கொண்டு வந்து சேர்த்தவர்கள் அந்த ராவிகளுடைய நிலைகள்ல தான் இந்த தரங்கள் பிரிக்கப்படுதல் என்பதெல்லாம். அப்ப அந்த ராவிகளுடைய ஹதீசுகளை அறிவிக்கும் ராவிகளுடைய நிலைகளை ஆய்வு செய்வதிலிருந்து தான் இந்த ஃபன்னு எடுக்கப்படுது. அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க, ஒரே ஹதீஸாக தான் இருக்கும். ஆனா அந்த ஹதீஸை நாம ஒரு இடத்துல சஹீஹுன்னு சொல்லுவோம், ஒரு இடத்துல ஹசன்னு சொல்லுவோம். ஏன்? ஏன்னா ஹதீஸ் ஒன்றாக இருந்தாலும் அதை கொண்டு வந்து சேர்த்த ராவிகள் கொஞ்சம் அப்படி அப்படி அவருடைய வாழ்க்கையை வச்சு அந்த ஜுருஹ தாதில்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பின்னாடி விளக்கமா சொல்லுவோம். குறை நிறைகளை வச்சு இது இந்த ஹதீஸ் சஹீஹில சேரும், இந்த ஹதீஸ் ஹசன்ல சேரும்னு பிரிப்பாங்க. எந்த அடிப்படையில? ராவிகளுடைய நிலைகளை ஆய்வு செய்வதிலிருந்து. அப்ப இஸ்திம்தாதுனா எங்கிருந்து இந்த ஃபன் எடுக்கப்படுது. அதே மாதிரி ஹுக்குமு, இந்த ஃபன்னை படிப்பது, இந்த இல்மு உசூல் ஹதீஸை படிப்பது என்ன ஹுக்குமு? ஹுக்கும் என்னன்னா ஃபர்லு கிஃபாயான்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் ஃபர்லு ஐன்னு சொல்றாங்க. ஃபர்லு கிஃபாயா அப்படின்னா எல்லோரின் மீதும் கடமைதான், ஆனா ஒருவர் அதை கற்றாலே எல்லோரின் மீது இருக்கக்கூடிய கடமை நீங்கிரும். அதே மாதிரி ஃபர்லு ஐன் அப்படின்னா ஒவ்வொருவர் மீதும் கடமையாகும். ஃபர்லு கிஃபாயா என்பதுதான் பெரும்பாலான பெரும்பாலான உலமாக்கள் சொல்றது. ஒரு இடத்துல எல்லாரா எல்லோரும் கற்கணும், அதுல ஒருத்தர் கற்றுக்கொண்டாலே எல்லோரின் மீது இருக்கக்கூடிய கடமை நீங்கிரும், குற்றம் நீங்கிரும். ஆனா ஒரு சில இமாம்கள் ஃபர்லு ஐன்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
அதே மாதிரி நிஸ்பத், ஏழாவது நிஸ்பத்னா என்னதுன்னா இந்த இல்ம், அதாவது இல்ம் உசூலில் ஹதீஸிற்கும் மற்ற இல்முகளுக்குமான தொடர்பு என்ன? தபாயுன். தபாயுன் அப்படின்னா நம்ம இல்முல் மந்திக்கில உள்ள ஒரு இஸ்திலாஹியான லெஃபது. தபாயுன் தான் நேர் எதிர். பொதுவாகவே ஒவ்வொரு ஃபன்னும் மற்ற ஃபன்னுகளை விட்டும் வேறுபடணும். அப்பதான் அந்த ஃபன்னுக்கு ஒரு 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 தரம், ஒரு கண்ணியமும் இருக்கும். அந்த அடிப்படையில இந்த இல்மு உசூல் ஹதீஸ் என்பது தபாயுன், எந்த ஃபன்னோடும் சேராது, இது ஒரு தனித்த ஃபன். தபாயுன்னா முழுக்க முழுக்க வேறுபடுதல்னு அர்த்தம். நம்ம அது இல்முல் மந்திக்கில உள்ள இஸ்திலாஹி வார்த்தை இங்க நாம் விளங்கிக்கணும். இந்த இல்மு உசூல் ஹதீஸ் என்பதை மற்ற ஃபன்னுகளோடு ஒப்பிடும் பொழுது இது என்னது? தபாயுன், முழுக்க முழுக்க வேறுபடக்கூடியது. ஃபழ்ல், இந்த இல்முல் உசூல் ஹதீஸினுடைய சிறப்பு என்ன? மின் அஷ்ரஃபில் உலூமி, சிறந்த இல்முகள்னு சிலது இருக்கும். இப்ப இல்மு தஃப்சீர் அது அஷ்ரஃபுல் உலூம், ஃபிக்ஹும் அப்படிதான். அந்த வரிசையில அந்த ஷரஃபான சிறந்த இல்முகளிலிருந்து உள்ளதுதான் இந்த உசூல் ஹதீஸ் என்பதும். அடுத்து மசாயில், இதுல எதை பற்றி என்ன எதை கொண்டு பேசுவாங்க? கலாயாகு. இது எல்லா ஃபன்னுகள்லயும் இந்த வார்த்தையை தான் புழங்குவாங்க, கலாயாகு. ஒவ்வொரு ஃபன்னுகளுக்கும் சில சில வார்த்தைகளை வச்சுதான் அங்க பஹஸ் நடைபெறும். பாருங்க, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கதியா, குல்லு ஹதீஸின் சஹீஹின் யுஸ்ததல்லு பிஹி, இது ஒரு கதியா. சஹீஹான ஒவ்வொரு ஹதீஸும் ஆகிறது யுஸ்ததல்லு பிஹி, அதை கொண்டு ஆதாரம் தேடப்படும். அப்ப அது ஆதாரமாக எடுத்துக்கொள்ளப்படும் அர்த்தம். இந்த மாதிரியான கலியாக்களை கொண்டுதான் இங்க மசாலாக்கள் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அந்த ஃபன்னுகளுக்குள்ள போக போக இதே விளக்கங்கள் எல்லாம் புரியும். பத்தாவது ஒண்ணு இருக்கு, வாலின்னு சொல்லுவாங்க. வாலின்னா என்ன? இந்த இல்மை உருவாக்கியவர்கள், நிறுவி நிறுவியவர்கள் யார் அப்படின்னு. இப்ப இல்மு நஹவுக்கு வாலி யாருன்னு கேட்டா அபுல் அஸ்வதி துலின்னு சொல்லுவாங்க, பெரிய இமாம், சஹாபி என்கிற ஒரு கருத்தும் இருக்கு. ஆனா அசல் அவங்க தாபியா. அந்த மாதிரி இல்மு உசூலில் ஹதீஸினுடைய வாலி யாரு அப்படின்னா நிறைய இடங்கள்ல வாலியை குறிப்பிடல. இந்த இல்மு உசூலில் ஹதீஸ்ல முதல் முதலாவதாக தொகுக்கப்பட்ட கிதாபு தான் இது, அல் முஹத்திசுல் ஃபாசில் பைனர் ராவி வல் வாஇ. இந்த கிதாபை எழுதியவங்க யாருன்னா அல் இமாமுல் காலி அல் ஹசனுபுனு அப்துர் அப்துர் ரஹ்மானி ராமஹு ரும்சி அப்படிங்கிற இமாம் தான் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ்ல முதல் முதலாவதாக ஒரு கிதாபை தொகுத்தாங்க. அப்ப இவங்களையே வாலியாக பல இமாம்களும் அறிமுகப்படுத்துறாங்க. வாலியை என்பது அல்ல, வாலியா அது இல்மை உருவாக்கியவர்கள். இது உண்மையிலேயே இருக்கக்கூடிய இல்ம். அப்ப அந்த அதனால வாலியை ஒரு மத்த ஃபன்னுகள்ல குறிப்பிடுற மாதிரி குறிப்பிடாம இந்த ஃபன்னுல முதல் கிதாபை எழுதிய இந்த இமாமையே வாலியாக அறிமுகம் செய்யறாங்க. இப்ப நாம இந்த இல்மு உசூல் ஹதீஸினுடைய ஒரு பத்து முன்னோட்டமான காரியங்களை நாம மபாதி அஷரா என்ற அடிப்படையில் நாம பார்த்திருக்கிறோம். இப்போ அடுத்து நாம பார்க்க போற விஷயம் என்னன்னா, இந்த இல்மு உசூலில் ஹதீஸை குறித்து ஒரு சில இமாம்கள் என்ன சொல்றாங்கன்னா பாருங்க, காலல் பஅது இல்முல் ஹதீஸ் யஷ்மலு அலா அன்வாஇ உலூமின் கசீரத்தின் தப்லுகு மிஆ குல்லும் மின்ஹா இல்மும் முஸ்தகில்லுன் லவ் அன்ஃபக தாலிபு ஃபீஹி உமுரஹு லமா அதுரக நிஹாயதா. சில இமாம்கள் சொல்றாங்க, இல்முல் ஹதீஸ், இந்த இல்ம் உசூலில் ஹதீஸ் இருக்குதா இல்லையா, அது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு இல்ம் அல்ல. அது நிறைய இல்முகளை உள்வாங்கி இருக்கக்கூடிய, சுமார் தபுலுகு மிஆன்னு போடுறாங்க, நூறு இல்முகளை உள்வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான இல்மு தான் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ் அப்படிங்கிறாங்க. இப்ப இல்மு உசூலில் ஹதீஸை ஒருத்தர் முழுமையா படிக்கணும் அப்படின்னா அவர் சுமார் நூறு இல்முகள் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவமான ஒரு அற்புதமான ஒன்று தான் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ். நமக்கு இமாம்கள் ஒரு சிறிய ஒரு ரிசாலால சின்ன ஒரு கிதாபுல தொகுத்து கொடுத்திருக்கிறாங்கன்னா அவங்க நூறு விதமான இல்மை படித்து ஆய்வு செஞ்சு அதுல கரை கண்ட பிறகுதான் இது போன்ற சுருக்கமான கிதாபுகளை நமக்கு தர முடியும். இப்ப முஸ்தலஹுல் ஹதீஸுங்கிற ஒரு சிறிய கிதாபுல இல்மு உசூலில் ஹதீஸை நமக்கு சுருக்கி தராங்க அப்படின்னா சுமார் நூறு இல்முகளில் கற்று தேர்ந்தவரால மட்டும்தான் அது சம்பந்தமான விஷயங்களை கோர்க்க முடியும் அப்படின்னு விளங்குது நமக்கு. அற்புதமான ஒரு ஃபன்னை உள்ள ஒரு கிதாபு தான் இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்பது. சொல்றாங்க நூறு இல்முனா குல்லும் மின்ஹா இல்மு முஸ்தகில், ஒவ்வொரு இல்முமே தனித்துவமான தனியான இல்மு. கீழே நம்ம குறிப்பிடுவோம் உதாரணத்துக்கு, லவ் அன்ஃபக தாலிபு ஃபீஹி உமுரஹு, ஒரு மாணவர் இந்த இல்மை தேடக்கூடிய ஒருவர் தன் ஆயுட்காலத்தை இந்த இல்மிலே செலவழிப்பாரானால் லமா அதிரக நிஹாயத்தஹு, தன் ஆயுட்காலம் முழுவதையுமே அவர் செலவழித்தாலும் கூட இந்த இல்மினுடைய உச்சத்தை அவர் அடையவே முடியாது. அந்த அளவிற்கு அற்புதமான ஆழமான ஒரு விசாலமான ஒரு இல்மு தான் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ் அப்படின்னு நமக்கு சொல்லித் தராங்க. சுமார் இந்த இல்மு உசூலில் ஹதீஸ்ல எதுவெல்லாம் உள்ள இருக்குன்னா, இல்முல் ஜர்ஹி வ தஅதீல், குறை நிறைகளை பற்றி பேசக்கூடிய இல்ம், ஒவ்வொரு ராவியினுடைய குறை நிறைகளை பற்றி பேசக்கூடிய இல்ம். இல்மு ரிஜாலில் ஹதீஸ், ஹதீசுகளுடைய ரிஜாலுகள் அப்படின்னு சுமார் ஆயிரக்கணக்கான என்றல்லாமல் லட்சத்தை தொடக்கூடிய ராவிகள் கிதாபுகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். ஹதீஸ் கிதாபுகளில அந்த அனைத்து ராவிகளுடைய வரலாறும் பாதுகாக்கப்பட்டிருக்கு. இஸ்லாத்தினுடைய அற்புதமான அழகுல ஒண்ணுதான் இது. இது எந்த மார்க்கத்திலேயும் இல்லாத ஒரு தனித்துவம். ஹதீஸை கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸை அறிவித்த அந்த அறிவிப்பாளர்களுடைய வரலாறு ஆயிரம் கடந்து லட்சத்தை தொடக்கூடிய அந்த நபர்களுடைய வரலாறு இன்றும் ரிஜாலுல் அஸ்மாவு ரிஜால் சம்பந்தமான பல கிதாபுகள் இருக்கு. அந்த கிதாபுகளிலே அந்த ஒவ்வொரு ராவிகளுடைய வரலாறுகளும் முழுக்க முழுக்க பாதுகாக்கப்பட்டிருக்கும். அந்த வரலாற்றை படிப்பது இதுவும் இல்மு உசூல் ஹதீஸுக்கு உள்ள இருக்கக்கூடிய இல்மு. இல்மு முக்தலஃபில் ஹதீஸ், சில ஹதீஸுகள் மாறுபட்டு வரும், ஒரு ஹதீஸுக்கு ஒன்று எதிராக அப்ப வரும் பொழுது இது என்ன விளக்கம், அது சம்பந்தமான ஒரு இல்மு இருக்கு. இல்மு இலல் ஹதீஸ், சில ஹதீஸுகள்ல உள்ள குறைகளை பற்றியது, அது நம்ம உள்ள போகும் பொழுது தெரியும் சில ஹதீஸுகள்ல உள்ள குறை. அதே மாதிரி இல்மி கரீபில் ஹதீஸ், ஹதீஸுகள்லேயே கரீபான சில ஹதீஸுகள் அறிவுக்கு எட்டாததாக ரொம்ப அற்புதமான ரொம்ப வினோதமானதாக இருக்கும், யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு. அது போன்ற ஹதீஸுகள் வந்து அது சம்பந்தமான விளக்கங்கள் என்ன, அது தனி இல்மு. இல்மு நாசிஹில் ஹதீசி வ மன்சூஹிஹி, ஹதீஸுகள்லேயே நாசிஹ் மன்சூஹ் இருக்கு. எப்படி ஆயத்துகள்ல ஒரு ஆயத்து இன்னொரு ஆயத்தை நசுக செய்யுமோ அதே மாதிரி ஒரு ஹதீஸ் இன்னொரு ஹதீஸை நசுக செய்யும். அது சம்பந்தமான இல்மு. நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஆறு போட்டிருக்கிறோம், இமாம்கள் நூறு என்று கணக்கு சொல்றாங்க. இப்படி நூறு விதமான இல்முகள் ஒன்று சேர்ந்த ஒரு இல்மு தான் இல்மு உசூலில் ஹதீஸ் என்பது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இல்மை நமக்கு இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ்ங்கிற ஒரு சிறிய ஒரு கிதாபிலே இமாம் யூசுஃபுல் கர்தாவி அவர்கள் அற்புதமான முறையில் தொகுத்து வழங்கி இருக்கிறாங்க. நாம இதுவரைக்கும் இல்மு உசூலில் ஹதீஸை குறித்த அப்படின்னா என்ன என்பதையும் அதனுடைய பத்து முன்னோட்டமான காரியங்களையும் அந்த இல்மு உசூலில் ஹதீஸ் எத்தனை இல்முகளை உள்வாங்கிய ஒரு விசாலமான ஆழமான கல்வி என்பதையும் நாம பார்த்தோம். இப்ப இல்மு உசூலில் ஹதீஸ் எப்படி உருவாக்கப்பட்டது, தேவை என்ன வந்தது அப்படிங்கிறத நாம பார்க்கிறோம். அதற்கு முன்பாக இல்முல் ஹதீஸை குறித்து நாம பார்க்கணும். ஹதீஸ் கிதாபுகள் எப்படி கோர்க்கப்பட்டது, ஏன்னா அதனுடைய தொடர்ச்சியில தான் இல்மு உசூலில் ஹதீஸும் வந்ததா இருக்கும். இப்ப ஆரம்ப காலத்துல இல்முல் ஹதீஸ், ஹதீஸ் என்பது எழுதி வைக்கப்படாத ஒன்றாக இருந்தது. நம்ம சுருக்கமான முறையில சொல்றோம். மிஷ்காத்துல் மசாபிஹினுடைய ஒரு அற்புதமான ஷரஹான ஃபத்ஹுல் இலாஹ் என்கிற ஒரு ஷரஹ் இருக்கு. இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹமஹுல்லாவுடைய ஒரு ஷரஹ் இது. அந்த ஷரஹுல இதை பற்றி நமக்கு சொல்றாங்க, ஹதீஸ் எப்படி எழுதப்பட்டது, தொகுக்கப்பட்டது என்பதை. நம்முடைய இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்னும் கிதாபிலேயும் இந்த வரலாற்று செய்தியை கொண்டு வராங்க. ஆரம்ப காலத்துல ஹதீஸை எழுத தடை விதிக்கப்பட்டிருந்தது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தக்துபு அன்னி ஷைஅன் கைரல் குர்ஆனி, குர்ஆன் அல்லாத எதையுமே என்னை தொட்டும் நீங்கள் எழுதி வைக்க வேண்டாம். வமன் கதப அன்னி ஷைஅன் கைரல் குர்ஆனி ஃபல்யம்ஹு, குர்ஆன் அல்லாத ஒன்றை என்னை தொட்டும் யார் எழுதி வைப்பாரோ ஃபல்யம்ஹு, அதை அவர் அழித்து விடட்டும். ரவாஹு முஸ்லிம் ரஹமஹுல்லா. இப்படி ஹதீஸே உள்ளது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை குர்ஆன் அல்லாத எதையுமே எழுதி வைக்க வேண்டாம் அப்படின்னு தடுத்திருந்தாங்க. ஆனால் ஹதீஸை ஒரு சஹாபி கேட்கிறாங்க அப்படின்னா அந்த ஹதீஸைக்கு அவங்க கொடுக்க வேண்டிய ஹக்கு என்னன்னா அடுத்தவர்களுக்கு எத்தி வைக்கணும். பல்லிகு அன்னி வலவ் ஆயா, இதையும் சொன்னவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். என்னை தொட்டும் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் அடுத்தவர்களுக்கு நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் எழுதி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இந்த வளமை என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வந்த ஹலீஃபாக்கள் சஹாபாக்கள் காலத்திலேயும் இந்த வளமை இருந்தது. ஹதீஸை எழுதி வைக்க மாட்டாங்க யாரும்.
காரணம் என்ன அப்படின்னு இமாம்கள் சொல்லும் பொழுது, குர்ஆனும் ஹதீஸும் குழம்பிரும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு பயம். குர்ஆன் எழுதி வைக்கப்பட்டு கொண்டிருந்த காலம் அது. தோள்களிலேயும் மரக்கட்டைகளிலேயும் பாதுகாப்பாக எழுதி வைக்கப்பட்ட காலம் அது. அந்த காலத்துல ஹதீஸையும் எழுதி வைக்கப்பட்டால் கொஞ்ச காலத்துல எது குர்ஆன் எது ஹதீஸ் அப்படிங்கிற குழப்பம் மக்களுக்கு வந்துரும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் தடுத்திருந்தாங்க. அந்த வழமை சஹாபாக்கள் காலத்திலையும் பின்பற்று அப்படியே தொடர்ந்து வந்தது. அஹ் ஹலீஃபா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லாவுடைய காலகட்டம் வருது. அவங்க ஹலீஃபாவாக இருக்கிற காலகட்டம் ஹிஜ்ரி தொண்ணூற்றி ஒன்பது, அதாவது நூற்றாண்டினுடைய ஒரு கடைசி, முதல் நூற்றாண்டினுடைய கடைசி காலம். அந்த சமயத்துல உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா அவர்களுக்கு அறிமுகமான பெரும் பெரும் ஆலிம்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுறாங்க. அபூபக்கர் இப்னு ஹஸ்ம் ரஹ்மஹுல்லா இது போன்ற பெரும் பெரும் ஆலிம்கள் நிறைய பேர் கடிதம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கன்னா, ஹதீசுகளை எழுதி எழுதி வையுங்கள், பாதுகாப்பாக எழுதுங்க. காரணம் என்னன்னா, ஹதீஸாக இல்லாதவைகளெல்லாம் ஹதீஸாக இன்று பரப்பப்படுது. ஹதீஸ் என்பது மறக்கடிக்கப்பட்டுருமோ, மக்களுடைய சிந்தனையை கல் மக்களுடைய அறிவை விட்டும் அது நீக்கப்பட்டுருமோன்னு நான் பயப்படுறேன். அதனால நீங்க ஹதீஸை பாதுகாப்பதற்காக எழுதி வையுங்க. ஏன்னா குர்ஆன் என்பது ஹாஃபிதுகள் உருவாக்கப்பட்டு நல்லா பாதுகாக்கப்பட்டுருச்சு அந்த காலங்கள்ல. இனி குர்ஆனும் ஹதீஸும் குழம்பாது. அதனால ஹதீஸை பாதுகாப்பதற்காக நீங்க ஹதீஸுகளை எழுதி வையுங்கள் அப்படின்னு ஹிஜ்ரி நூற்றா நூறாம் முதல் நூற்றாண்டுடைய கடைசி தொண்ணூத்தி ஒன்பதாவது ஹிஜ்ரியில உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மஹுல்லா இந்த செய்தியை நிறைய ஆலிம்களுக்கு எழுதுறாங்க. அந்த விஷயத்துல முது முன்ன முதலாவதாக ஹதீஸை எழுதி கொண்டு வந்தவங்க யார் அப்படின்னா அலிமா முஹம்மது பின் முஸ்லிம் இப்னு ஷிஹாபு ஜுஹ்ரி ரஹ்மஹுல்லா. இவங்க நூத்தி இருபத்தி அஞ்சுல வஃபாத் ஆகிற ஒரு வஃபாத் ஆயிட்டாங்க, பெரிய இமாம். இவங்க தான் முதல் முதலாவதாக ஹதீஸுகளை எழுதி கொண்டு வந்து தொகுக்கிறாங்க, ஹதீஸுகளை தொகுத்து கொண்டு வராங்க. அதற்கு பிறகு நிறைய இமாம்கள் ஹதீஸுகள் எல்லாம் தொகுத்தாங்க. இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இவங்க இமாம் முஹம்மது பின் முஸ்லிம் இப்னு ஷிஹாபு ஜுஹ்ரி இமாம் அவர்களால் தொகுக்கப்பட்டு நிறைய ஹதீஸ் கிதாபுகள் உருவாகுது. உருவாகக்கூடிய காலத்துலதான் ஹதீஸுகள் அப்படிங்கிற பெயர்ல நிறைய மௌலூகள் இடைச்சல்களாக சுருக்கப்படுது. அந்த மௌலூகளை தரம் பிரிக்கணும், சஹீஹான ஹதீஸ் எது என்று மக்களுடைய வெளிச்சத்திற்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த இல்மு உசூல் ஹதீஸ் என்கிற ஒன்று உலமாக்களால் உருவாக்கப்படுது. ராவிகளை பற்றி அறிந்து அந்த ராவிகளுடைய வாழ்க்கை நெறி எப்படி இருந்தது, அந்த ராவிகள் எப்படி இருந்தாங்க, அவங்க பொய் சொல்லியிருக்கிறாங்களா, அவர்கள் மூலமாக அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸுகள் எப்படி என்பது குறித்த அந்த இல்மு உசூலில் ஹதீஸ், ஹதீஸின் கலையினுடைய அடிப்படைகளை கொண்ட ஒரு இல்மு என்கிற ஒன்று தொகுக்கப்பட்டு அது பரவலாக்கப்படுது. அந்த வரிசையில முதல் முதலாவதாக தொகுக்கப்பட்ட கிதாபு தான் இதற்கு முன்பாக நாம பார்த்த அல் முஹத்திசுல் ஃபாசில் பைனர் ராவி வல் வாஇ என்கிற கிதாப் எழுதியவர்கள் அல் இமாமுல் காதி அல் ஹசன் இப்னு அப்துர் ரஹ்மானிர் அர் ராமஹு அர் ராமஹுர் முசி என்கிற இமாம் தான் முதல் முதலாவதாக உசூலுல் ஹதீஸ, அந்த ஹதீஸு கலையினுடைய அடிப்படை சட்டங்களை கொண்ட ஒரு கல்வி சார்ந்த ஒரு கிதாபை தொகுத்து வழங்குறாங்க. அப்படி வழங்கப்பட்டு நிறைய கிதாபுகள் இந்த இல்மில தொகுக்கப்படுது. சுமார் கணக்கில் சொல்ல முடியாத அளவிற்கு நிறைய இமாம்கள் உசூல் ஹதீஸ் சம்பந்தமான இல்முகளை அறிந்து அது நிறைய கிதாபுகளை தொகுத்திருக்கிறாங்க. அதுல உள்ள ஒரு அற்புதமான இன்னும் ஒரு சுருக்கமான கிதாபு தான் இன்றைக்கு நம்ம பாடத்துல பார்க்க இருக்கக்கூடிய இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்னும் கிதாப், இமாம் யூசுஃபுல் கர்லாவி அவர்களால் எழுதப்பட்ட இந்த கிதாப். இந்த கிதாபை நாம இன்ஷா அல்லாஹ் இந்த கிதாபினுடைய ஃபஹரஸ்த், அதாவது பொருளடக்கத்தை மட்டும் நாம இன்றைய பாடத்துல பார்ப்போம். எதை பற்றி இந்த கிதாபுல சொல்ல போறாங்க? நான்கு பாபுகள் பிரிக்கிறாங்க இந்த கிதாபை. அல் பாபுல் அவ்வலு அப்படின்னு தொடங்கி அல் பாபு சானி, அல் பாபு சானி சாலிசு, அல் பாபு ராபிஉ அப்படின்னு ஒரு நான்கு பாபுகளால் பாபுகளாக இந்த கிதாபு பிரிக்கப்பட்டு முதல் பாபுல ஹதீஸ்னா என்னன்னு சொல்லி தர போறாங்க. ஹதீஸ்னா என்ன, ஹதீஸ் தொகுக்கப்பட்டது எப்படி, நாம சொன்ன அந்த வரலாற்றை கொஞ்சம் விரிவாக சொல்லுவாங்க. அதே போன்று இரண்டாவது பாபுல முஸ்தலஹுல் ஹதீஸினுடைய இல்முனா என்ன, ஹதீஸ் சஹீஹ்னா என்ன, அல்ல ஹசன்னா என்ன, லஈஃப்னா என்ன, அது சம்பந்தமா பிரிப்பாங்க. மூன்றாவது பாபுல ஹதீஸுகள் ராவிகளை கவனித்து பங்கு பிரியும். முத்தவாத்திர், கரீபு, மஷ்ஹூரு என்ற ஒரு பிரிவை அதுல சில மூணு கிஸ்முகளாக பிரித்து நாம் சொல்லுவாங்க. அடுத்த நான்காவது பாபுல ஹதீஸு அதை அந்த வலா எப்பொழுது துவங்கியது, அதே போன்று ரிஜாலுகளை பற்றிய இல்மு, ஜரஹபத்தாதில் குறை நிறைகளை பற்றியது, இது சம்பந்தமான விஷயங்களை நான்காவது பாபுல சொல்லுவாங்க. அப்படி இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற இந்த யூசுஃபுல் கர்லாவி இமாமுடைய இந்த கிதாபு இப்படி நான்கு பாபுகளால் பாபுகளாக பிரிக்கப்பட்டு அற்புதமான சட்டங்களை சுருக்கமான முறையில் சொல்லக்கூடிய நல்ல ஒரு கிதாப். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடம் இதனோடு நிறைவு பெறுகிறது. இன்றைய பாடத்துல நாம இல்மு உசூலில் ஹதீஸ்னா என்ன, அதனுடைய துவக்கமான பத்து காரியங்கள், அதாவது அதை பற்றிய பத்து முன்னோட்டங்கள் என்ன, அதே போன்று இல்மு உசூலில் ஹதீஸ்னா அதற்குள்ளால் என்னென்ன இல்முகள் எல்லாம் மறைந்திருக்குது, அப்படிப்பட்ட ஒரு விசாலமான ஆழமான கல்வி முஸ்தலஹுல் ஹதீஸ் என்பது என்பதையும், அதே போன்று இல்முல் ஹதீஸும் இந்த இல்மு உசூலி ஹதீஸும் எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை குறித்தும், அதை தொடர்ந்த இந்த முஸ்தலஹுல் ஹதீஸ் என்ற இந்த கிதாபு அதனுடைய ஃபஹரஸ் பொருளடக்கத்தை நாம சுருக்கமான முறையில பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி இன்றைய பாடம் இதனோடு நிறைவு பெறுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த பாடம் இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த பாடத்துல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.